இப்பொழுது உங்களுக்காக நான் வாழ்த்து மன மருத்துவம் என்பதை உங்களுக்கு திருமூலர் வழியில் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இந்த வாழ்த்து மன மருத்துவம் என்றால் என்னன்னா, நீங்க உங்க மனசு வாழ்த்துனா உங்க உடலும் வாழ்த்து பெற்று நலம் பெறுகிறது. இதுதான் திருமூலர் சொல்லுகிற ஒரு அழகான செய்தி. என்னன்னு கேட்டீங்கன்னா, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானமும் சேரவும் மாட்டார். உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்கிறார் திருமூலர். என்னன்னா, இப்போ உடம்பு ஆரோக்கியமாக வைத்திருந்தா தான் மனம் எண்ணுகிற எண்ணங்களையும் கற்பனைகளையும் அது செயல்படுத்த முடியும். மனம் எண்ணுகிற எண்ணங்களையும் கற்பனைகளையும் செயல்படுத்த முடியாத போது அந்த உடல் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது எனக்கு நாம் அழுவதனால் அந்த காரியம் நடக்காது. எப்பவுமே நம்முடைய முயற்சி, விடாமுயற்சி இருக்கிறது. அந்த முயற்சியை நீங்க பார்க்கும்போது ஒருவர் அப்படித்தான் நினைச்சாரு, உடம்பெல்லாம் தோல்வியாதி, நான் என்ன செய்வது, நான் என்னவே செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு பாதிரியார்கிட்ட அழுது போது அவர் ஒருத்தர் சொன்னார், கடிகாரத்தை உற்பத்தி பண்ண தெரிந்தவனுக்கு அதை பழுதுபார்க்க தெரியும் அல்லவா என்று கேட்டார் அவர். கடிகாரத்தை உற்பத்தி பண்ண தெரிந்தவனுக்கு பழுதுபார்க்க தெரியுமா? ஆக மொத்தம் உன் உடலை உருவாக்குவது உடலோம்பும் சக்தி என்ற ஒரு சக்தி இருக்கிறது. அந்த உடலோம்பும் சக்தி தான் உங்க அம்மா வயிற்றிலிருந்து இவ்வளவு பெரிய ஆளா உருவாக்கியிருக்கு. அதை அவனோட பேச்ச அது கூட பேசு, எங்கெங்கயோ பேசுற, எத்தனையோ மருத்துவர்கிட்ட போய் பாக்குற, அப்படி பார்க்காம உன்னுடைய உடம்போட பேசு, பேசினீன்னா அது உன் ஆற்றலை கொடுக்கும் என்றார். அப்படி கேட்டதுனாலதான் ஒரு அழகான ஒரு இது வந்து The Ultimate Power of the Subconscious Mind அப்படின்னு ஒரு புத்தகத்தை ஒருவர் எழுதினார். இந்த புத்தகத்தினுடைய முழு பகுதியும் முழு தொகுப்பிலையும் திருமூலர் சொல்லுகிறார் பாருங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் தேரமாட்டார். உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்று சொல்கிறார். ஆக மொத்தம் உடம்பையும் மனதையும் ஒன்றுபடுத்தி இயக்க தெரிந்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த செயலுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே உடம்பு, அதாவது எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்களும் கற்பனைகளும் திறம்பட செயல்பட வேண்டும் என்றால் உங்க உடம்பு நோய்வாய்ப்பட்ட உடம்பாக இருக்கக்கூடாது. இந்த உடம்புக்கு உழைப்பையும் ஓய்வையும் உறக்கத்தையும் சரியாக தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நீங்க செயல்படும் போது மட்டும்தான், ஒவ்வொரு நாளும் நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய உடம்பை எப்பொழுதும் நீங்க ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம் என சொல்லிக்கொண்டு இந்த மீண்டும் திரும்பவும் சொல்லுகிறேன் பாருங்கள். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேர மாட்டார். நீ திறம்பட உன்னுடைய உழைப்பையும் கொடுக்க முடியாது, உண்மையான வாழ்க்கையை வாழ முடியாது அப்படிங்கிற ரெண்டாவது வரி. மூணாவது வரி எடுத்தீங்கன்னா, உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிவினை உடனே வளர்க்கும் உபாயத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும். உடம்பு எப்படிப்பட்டது, எப்படி இயங்குகிறது என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்று முடிக்கிறார். எனவே அந்த ultimate power of the subconscious mind என்ற தியரியை நமது இப்போது சமீப காலத்தை வந்த தியரியை நமது கொள்கையான திருமூலர் அன்றே சொல்லியிருக்கிறார். இதுதான் திருமந்திரத்தின் பெருமை என சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நூல் காஞ்சி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் உரித்தாருங்க. நம்ம உடலியல் விஞ்ஞானத்தை பற்றி நம்ம சொல்லணும்னு சொன்னா, நம்ம உடலியல் விஞ்ஞானத்துல நமக்கு தேவையானது என்ன, நம்முடைய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற 5 புலன் உறுப்புகளும் முறையாக இயங்குமானால், மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற அந்த 5 உறுப்புகளும் முறையாக இயங்குமானால் உள்ளுறுப்புகள் அனைத்துமே நன்றாக இயங்கும் என்று இன்றைய நடைமுறையில் இருக்கிற பிசியோதெரபிஸ்ட், அதாவது உடலியல், அது உடல் இயக்க நிபுணர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆங்கில உடல் இயக்க நிபுணர்களே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எப்படி என்றால் கேட்டால், நமது கையானது பாருங்க, இப்படி நல்லா அழகாக சுற்றி கொண்டு வந்தீர்கள் என்றால், இப்போ நமக்கு இடது வென்ட்ரிக்கல், இடதில் இருக்கிற ஆர்டிக்கல் வாழ்வு அழகாக வேலை செய்கிறதாம். இப்பொழுது வலது கையை நீங்கள் சுற்ற ஆரம்பித்தால் வலது வென்ட்ரிக்கல் வாழ்வு அழகாக வேலை செய்கிறதாம். நிறைய பேருக்கு இப்ப வாழ்வுகள் பிரச்சனை என்று சொல்கிறார்கள். இந்த பிரச்சனையை நீக்குவதற்கு இந்த பயிற்சிகள் மிக மிக அவசியம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, நம் உடலியல் முக்கியமாக சொல்லப்போனா நம் தசை பகுதி இருக்கு பாருங்க. இந்த தசை பகுதியில சோலார் பிளக்ஸ் என்ற ஒரு அழகாக ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த தொடை பகுதியில சோலார் பிளக்ஸ் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த சோலார் பிளக்ஸ் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, மூளைக்கு என்ன ஈர்ப்பாற்றல் உண்டோ அந்த ஈர்ப்பாற்றல் நம்முடைய தொடைப்பகுதிக்கும் உண்டு, இந்த கையில் இருக்கிற மசல்ஸ் பகுதிகளுக்கும் உண்டு. அப்படி மசல் பகுதியில் இருக்கிற அந்த இயக்கம் முறையாகுமானால் உங்களுக்கு கை கால் நோவு நொடி என்பது என்றென்றும் இருக்காது என்று இன்றைய ஆதி இந்த நமக்கு உடல் இயக்க நிபுணர்களாக இருக்கிற மயக்கவியல் துறையை சேர்ந்த அதிவ மதுரை வீரபாண்டியன் என்பவர் அழகாக உடலியல் விஞ்ஞானத்தோடு நிரூபிக்கிறார். இப்போ இந்த மருத்துவர்களே நிரூபிக்கிற அளவுக்கு இந்த விஞ்ஞான உண்மை நம்மிடத்தில் இருக்கிறது. இதை பாருங்க, இதை வைத்துக் கொண்டுதான் இங்கே திருமூலர் சொல்லுகிறார் என்னவென்றால், இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பம் தர்மம் செய்யாதவர்வால் தப்பாளதாகும். உருமிடி நாக குரோணி கடலை தர்மம் செய்வார் பக்கம் தாழ்விழாவே என்பார். ஐயா, நீங்க உடலியல், அதாவது நீங்க உடலை உழைப்பின் பகுதியில் நீங்கள் செலுத்தி கொண்டிருக்கும் போது மட்டும்தான் உங்கள் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். இந்த செய்யுளை மீண்டும் சொல்கிறேன், கேளுங்கள். இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பும் தர்மம் செய்யாத வருவாள் பலன். எப்போ உடலை நமக்கு எப்படி இயக்கணுமோ அப்படி இயக்கிட்டு வந்தா தான் இருமல், சோகை, ஈழை, வெப்பு, காய்ச்சல் இது நமக்கு வரவே வராது. அப்படி இயக்க தவறினவனுக்குத்தான் இந்த நோய் சொந்தமானது என்று இங்கே இவர் சொல்லுகிறார். அந்த அறம் செய்யான் திறம் என்ற பகுதியில் நாலாவது செயலாக சொல்கிறார் இவர். இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பம் தர்மம் செய்யாதவன் வான் தம்பாளதாகும். உருமிடி நாக குரோணி கடலை தர்மம் செய்வார் பக்கம் தாழ்கிலாவே என்று முடிக்கிறார். எனவே திருமூலர், நம்முடைய திருமூலர் கிமு 30ஆம் நூற்றாண்டிலேயே தன்னுடைய வாழ்வியல் உடலியல் விஞ்ஞானத்தை இவ்வளவு அழகாக சொல்லிக் கொடுக்கிறார் என்பதை சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.